இந்தூர் மருத்துவமனையில் நடந்த இந்த கோர சம்பவத்தை கேட்டா நிச்சயம் உங்க மனசு நடுங்கும். பிறந்த குழந்தைகளை கூட எலிகள் கடித்துக் கொன்ற அவலம். நம்பவே முடியல இல்லையா? மத்திய பிரதேசத்தில் இருக்கிற ஒரு பெரிய அரசு மருத்துவமனை. அங்க 2 பச்சிளம் குழந்தைகள் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. ஆகஸ்ட் 31 மற்றும் செப்டம்பர் 1ஆம் தேதி நடுராத்திரி நேரத்துல எலிகள் அந்த குழந்தைகளை கடிச்சிருக்கு. அந்த பிஞ்சு உடம்பெல்லாம் ரத்தம் கசிந்ததால குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாத்தப்பட்டாங்க. ஆனா துரதிர்ஷ்டவசமா அடுத்தடுத்த நாட்கள்ல 2 குழந்தைகளும் இறந்து போயிட்டாங்க. இது வெறும் விபத்து இல்லை, அப்பட்டமான கொலைன்னு சொல்லி ராகுல் காந்தி கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அரசாங்கத்தின் அலட்சியத்தால தான் இப்படி ஒரு சோகம் நடந்திருக்கு. ஏழைகளுக்கு உயிர் காக்கும் இடமாயிருந்த அரசு மருத்துவமனைகள் இப்போ மரணத்தின் குகையா மாறிடுச்சுன்னு சொல்லி அவர் கோபமா பேசியிருக்காரு. புதிதா பிறந்த குழந்தைகளை கூட பாதுகாக்க முடியாத ஒரு அரசாங்கம் இந்த நாட்டை எப்படி நடத்தும்? பிரதமரும் முதல்வரும் வெட்கி தலைகுனியனும் அப்படின்னு தன்னோட எக்ஸ் பக்கத்துல அவர் பதிவிட்டிருக்காரு. மோடி அரசுக்கு கேள்வியும் கேட்டிருக்காரு ராகுல் காந்தி. லட்சக்கணக்கான ஏழைகளோட சுகாதார உரிமையை பறிச்சது பத்தாதுன்னு இப்போ தாய்மார்களோட மடியிலிருந்து குழந்தைகளையும் பறிக்கிறீங்க, உங்க பதில் என்ன அப்படின்னு அவர் கேட்கிறாரு. ஒரு தாயோட கண்ணீர் சிந்தும் நிலைமையை இந்த அரசு ஏற்படுத்திடுச்சு. இதுபோல சம்பவம் உங்க பகுதியில நடந்தா நீங்க என்ன செய்வீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.